செம்பியன் மாதேவியுடைய கணவர் தான் கண்டராதித்தன். அவர் எதுவுமே பண்ணல, பத்து ஆண்டுகள் அப்படியே ஆட்சி பண்ணி போயிட்டாரு. ராஜராஜன் ஆட்சிக்கு வரான். அவன் வந்து பாக்குறான், தன்னுடைய தாத்தா இறந்து போனார்ல, அவர் அங்க புதைச்சாங்கல்ல, ஒரு சமாதி கட்டணும்னு அவனுக்கு தோணிருக்கு. அதுதாங்க இப்ப இந்த ஊரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேயே, அதாவது பதினோரு ஆண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் இந்த கோயில். எல்லா கல்லுமே பச்சை கல். தமிழனுடைய வரலாற்றை உலகறிய செய்தவர்கள், நெம்மாந்து நிற்குமாறு செய்தவர்கள் சோழர்கள். இப்ப முதல்ல விஜயாலய சோழன், இரண்டாவது ஆதித்த சோழன், மூன்றாவது பராந்தகன், கண்டராதித்தன், அரிஞ்சய சோழன், ராஜராஜன், ராஜேந்திரன், ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜேந்திரன், வீரராஜேந்திரன், அதிராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன், விக்ரம சோழன், இரண்டாம் ராஜராஜன், இரண்டாம் ராஜாதிராஜன், அப்புறம் மூன்றாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராஜராஜன், மூன்றாம் ராஜேந்திரோடு முடிந்தது சோழ சாம்ராஜ்யம். இப்ப சோழர்கள் ஆக முடிந்த சொல்லிட்டோம், பல்லவர்கள் ஆட்சி உட்பட்ட பகுதி. பல்லவர் கீழே பாணர்கள் திருவலத்தை, பக்கத்துல திருவலம் இருக்குல்ல, திருவலம், அங்க வந்து தலைவர் கூட்டி ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சோழர்கள் இந்த ஆட்சிக்கு வராங்க. இப்ப சோழருடைய ஆட்சி காலத்துல இது எல்லை பகுதி. இப்பொழுது உனக்கு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போனீங்கன்னா ஆந்திரா பகுதி வரும், கர்நாடகா. இது எல்லை பகுதி, சோழ நாட்டுடைய எல்லையில இருக்கிற ஒரு பகுதி. எனவே நிறைய போர்கள் வந்து இங்க நடந்திருக்கு. இப்ப சோழர்களை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், முதல்ல பல்லவர்கள் ஆட்சி பண்ணாங்க இந்த பகுதியில. பல்லவர்களை தோற்கடித்து சோழர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க இல்லையா? முதல்ல வந்து சோழர்கள் பல்லவர் ஆதரித்தார்கள். திருப்புறம் போர் பார்த்தா உங்களுக்கு தெரியும், திருப்புறம் போர்ல பல்லவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் இந்த சோழர்கள். ஆக சோழ அரசை தோற்றுவித்தவன் விஜயாலய சோழன். தஞ்சாவூரை கைப்பற்றினான், உங்களுக்கு தெரியும், முத்தாரிடம் வந்து கைப்பற்றினான். விஜயாலயனுக்கு பிறகு ஆதித்த சோழன் ஆட்சிக்கு வந்தான். இப்ப ஆதித்த சோழன் ஆட்சி காலத்துல யாரை ஆதரித்தானோ அன்று ஆதரித்த பல்லவ மன்னன் அபராஜிதவர்மன், அவனையே தோற்கடித்து அவனை கொன்று விட்டான் என்று கன்னியாகுமரி மாவட்ட கல்வெட்டு சொல்லுது, கன்னியாகுமரி கல்வெட்டு சொல்லுது. அப்போ பல்லவர் ஆட்சி முடித்து விட்டு சோழர்கள் ஆட்சிக்கு இங்கெல்லாம் வராங்க. சோழர் அங்கதான் ஆட்சி பண்ணாங்க சோழ மண்டலத்துல. அப்புறம் பல்லவருடைய வீழ்ச்சிக்கு பின்னாலே இந்த தொண்டை மண்டலம் முழுவதும் கைப்பற்றி கொண்டார்கள். ஆக சோழருடைய ஆட்சி மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக தமிழ்நாடு முழுவதும், குறிப்பாக இந்த பகுதி முழுவதும் கைப்பற்றப்பட்டது. ஆக சோழர்களுடைய ஆட்சி வந்தது. இப்ப முதல்ல விஜயாலய சோழன், இரண்டாவது ஆதித்த சோழன், மூன்றாவது பராந்தகன், கண்டராதித்தன், அரிஞ்சய சோழன், ராஜராஜன், ராஜேந்திரன், ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜேந்திரன், வீரராஜேந்திரன், அதிராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன், விக்ரம சோழன், இரண்டாம் ராஜராஜன், இரண்டாம் ராஜாதிராஜன், அப்புறம் மூன்றாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராஜராஜன், மூன்றாம் ராஜேந்திரனோடு முடிந்தது சோழ சாம்ராஜ்யம். சரி, இப்போ முதல்ல விஜயாலயன், அவன் தஞ்சாவூர்ல இருந்தான். பிறகு ஆதித்த சோழன், அவனை பத்தி உங்களுக்கு தெரியும். ஆதித்த சோழன் தான் வந்து காளகஸ்தி, திருக்காளகஸ்தி, இங்க பாருங்க காளகஸ்தி இருக்கு இல்லையா, திருக்காளத்தி, அங்க வந்து ஒரு போர் இருந்திருக்க வேண்டும். அங்கே இன்றையும் கூட தொண்டைமாநாடு என்ற ஊர் இருக்கு, அங்கதான் அவருடைய பள்ளிப்படை கோயில் இருக்கு. ஆதித்த ஈஸ்வரம், கோதண்ட ராம ஈஸ்வரம் என்று அங்க கல்வெட்டு சொல்ல சொல்லப்படும். காளகஸ்தி ஆந்திரா, இப்ப ஆந்திரா, தற்போதைய ஆந்திரா பகுதி.
அது எல்லை பகுதி. அங்கே இரண்டாவது சோழ மன்னன் ஆதித்தன் இறந்து போகிறான். அவனுக்காக அவனுடைய மகன் பராந்தக சோழன் ஒரு பள்ளிப்படை கோயிலை கட்டுறான். இந்த பள்ளிப்படை என்றால் என்ன? நிறைய சங்க இலக்கியத்துல வரும். குறிப்பா நடுகள் பற்றி குறிப்பு, குறிப்பா tholkappiyam த்துல காட்சி, கால்கோள், நீர்ப்படை இப்படிலாம் வருது. இல்லை நடுகள், நடுதல் அப்படிலாம் வரும். tholkappiyam த்திலே வந்துடுது. அப்ப சங்க இலக்கியங்கள் இறந்து போன மனிதனுக்காக, இறந்துபட்ட வீரனுக்காக, அல்லது இறந்தோருடைய நீத்தார் வழிபாடு செய்வதற்காக பல்வேறு விதமான அடையாளங்களை, ஈமச்சின்னங்களை வைத்தார்கள் என்பது பற்றி அது வரும். இடு இடு இடுகுடி, சவக்குழி நிறைய வருது பாட்டு. அதில் இடுவோ சுடுவோ எல்லாம் நிறைய பார்க்கலாம். அப்ப சங்க இலக்கியங்களே இந்த இறந்தோர் நினைவாக எடுக்கப்பட்ட பல்வேறு விதமான நினைவு சின்னங்களை பற்றி குறிப்புகள் வருது. அப்புறம் முதுமக்கள் தாழி பற்றி குறிப்பு வருது. அப்புறம் கல் பதுகை பற்றி வருது. அப்புறம் நடுகள் பற்றி வருது. நெடுங்கல், குத்துக்கள், கல்பதுகை போன்ற பல குறிப்புகளை சங்க இலக்கிய சங்காலத்தில் நம்மளுக்கு வந்துருச்சு தமிழ்நாட்டில். அப்படிதான் இந்த இறந்தோரை பற்றி உங்களுக்கு தெரியும். அப்போ முதல்ல இறந்துபட்ட வீரர்களுக்காக நடுகள் எடுக்கிற வழக்கம் இருந்தது. நடுகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு பந்தல் மாதிரி அமைப்பாங்க. அதுதான் வந்து கோயில் உருவாவதற்கு ஒரு தொடக்கமா சொல்றாங்க ஆய்வாளர்கள். சொல்றாங்களா, அது உண்மை, அதுதான். அப்படிதான் கோயில் உருவானது. அப்ப இறந்து போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இறந்து போன பிறகு அவளை வந்து அவனுடைய அஸ்தியை எடுத்து ஒரு கலசில் வைத்து அங்கே வழிபாடு செய்திருக்காங்க. அப்புறம் லிங்கத்தை வச்சிருக்காங்க, லிங்க பிரதிஷ்டை அதுலயே. அப்புறம் கோயிலா மாத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா முத முதல்ல தமிழ்நாட்டுல கங்க மன்னன் பிரதிவியினுடைய பள்ளிப்படை கோயில் இங்கேதான், இங்க வேலூர்ல சோழபுரம் அப்படின்னு ஊர் இருக்கு, அங்க வந்து அமைச்சிருக்காங்க முதல் பள்ளிப்படை இங்க தமிழ்நாட்டுல நமக்கு தெரியுது. அடுத்து ரெண்டாவது பள்ளிப்படை கோயில் பாத்தீங்கன்னா இந்த ஆதித்த சோழனுக்கு எடுக்கப்பட்ட தொண்டை மாநாடு என்று தொண்டை மாநாடு, அதாவது இப்போ வந்து ஏற்கனவே தொண்டைமான ஆற்றுன்னு வந்தது, இப்ப தொண்டை மாநாடு பேர் இருக்கு. அங்க ஒரு பள்ளிப்படை கோயில் இருக்கு. அது ரெண்டாவது சோழ மன்னன் ஆதித்த சோழனுக்காக எடுக்கப்பட்ட பள்ளிப்படை கோயில். அப்ப இறந்த பிறகு எரித்து அந்த சாம்பலை கலசில வச்சு அங்க ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி கோயில் கட்டுவாங்க. அது மாதிரி கோயில் அங்க வளர்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆதித்த சோழன் சொன்ன அப்புறம் பராந்தக சோழன் அவருடைய ஆட்சி காலம் வந்தது. இப்போ முதல்ல விஜயாலயன், ஆதித்தன், பராந்தகன், கண்டராதித்தன். இப்ப பராந்தகன் காலத்துல மிகப்பெரிய ஒரு போர் வந்தது சோழருக்கும் ராஷ்டிர கூட கூட இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஆதித்த சோழன் என்ன பண்ணா ராஷ்டிர கூட அரசி இளங்கோ பிச்சி என்பவளை வந்து திருமணம் முடிச்சான். அதுல மிகப்பெரிய ஒரு பங்காளி சண்டை வந்துச்சு. அந்த இளங்கோ பிச்சி மூலமா பிறந்தவன் கன்னரதேவன். இப்ப கன்னரதேவனுக்கு ஆட்சியில பங்கு தரணும் தரணும் கேட்டாங்க, இவன் தரல. உடனே பராந்தகன் தான் அடுத்த அரசனா வந்தான். யாருக்கு பிறகு? ஆதித்த சோழனுக்கு பிறகு பராந்தகன் ஆட்சிக்கு வந்தான். இப்போ அவன் கேட்கறாங்க ராஷ்டிரகூட அரசர்கள், ஏன்னா ராஷ்டிரகூட இளவரசி தான் ஆதித்த சோழன், அதாவது பராந்தகனுடைய அப்பா கட்டியிருக்காரு. இப்ப பராந்தக ஆதித்த சோழனுக்கும் ராஷ்டிரகூட இளவரசி இளங்கோ பிச்சிக்கும் பிறந்த கன்னரதேவனுக்கு ஆட்சியில பங்கு வேண்டும் என்று ராஷ்டிரகூடர்கள் கேட்டாங்க. ராஷ்டிரகூட யாரு? இங்க இந்த பக்கம் கங்கர்கள், அந்த ஆந்திரா கர்நாடகா பகுதி ராஷ்டிரகூடா அப்படின்னு ஒரு டைனாஸ்டி வம்சம். இவன் தரல. அதுக்கான போர் தான் இப்ப இது வரைக்கும் நடந்திருக்கு. இங்க இந்த பகுதி வந்திருக்கு, அதுதான் வரேன் நான். இப்ப அந்த போர் நடந்தது. குறிப்பா பராந்தக சோழன் காலத்துல இந்த போர் நடக்கிற ஒரு பெரிய ஒரு சூழல் இருந்தது. இந்த பராந்தக சோழன் என்ன பண்ணா, தன்னுடைய மூத்த மகன் ராஜாதித்தனை அனுப்பி வச்சான். அவன் தான் இளவரசர். மிகப்பெரிய ஒரு போர் இது. திருநாவலூர் தங்கி வைக்கப்பட்டு, திருநாவலூர் திரும்ப திருமுனைப்பாடி, திருநாவலூருக்கு சுந்தரர் பிறந்த ஊர், அந்த ஊர்ல அந்த படை இருந்தது. இப்ப ராஷ்டிரகூடர் படையெடுத்து வருகிறார்கள் என்று அறிந்து பராந்தக சோழன் தன்னுடைய மகனுக்கு ஆணையிட அந்த ராஜாதித்தன் மிகப்பெரிய ஒரு சோழ படையை அவன் தலைமையேற்று கொண்டு வரான். அரக்கோணத்து பக்கத்துல தக்கோலம் என்ற ஊர்ல அந்த போர் நடக்குது. அந்த போர் யாரா இருக்கணும் அப்படின்னா ராஷ்டிரகூட அரசன் கன்னரதேவன், அது மூன்றாம் கிருஷ்ணனுங்கிற கன்னரதேவனுக்கும் இந்த சோழ இளவரசன் ராஜாதித்தன்படி மிகப்பெரிய ஒரு போர் நடந்தது. இந்த போரில் ராஷ்டிரகூடருக்கு ஆதரவாக கங்க மன்னன் பூதுகன் இருந்தான். இந்த கதை கர்நாடகா இருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. ஏன்னா நீங்க யங்ஸ்டரால சொல்றேன். இப்போ இந்த ராஷ்டிரகூட மன்னனை ஆதரித்தவன் கங்க மன்னன் பூதுகன். அந்த கங்க மன்னன் பூதுகனுடைய படை தளபதி அமர் அம்ரதா அப்படின்னு ஒருத்தவன். இந்த மூணு பேரும் பெரிய சண்டை. சோழருக்கு ஒரு பக்கம் இந்த படை, அதான் அரக்கோணம் பக்கத்துல தக்கோலத்துல. இந்த போர்ல சோழர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற நிலை இருந்தது. ஆனால் போர் மரபை மீறி இந்த கங்க மன்னன் இரண்டாம் பூதுகன் பக்கவாட்டிலிருந்து அம்பை எய்தி போர் தர்மத்தை மீறி அம்பு போட்டான். உடனே சாயறான் அந்த ராஜாயத்தை இளவரசன் போர் பணி செஞ்சுட்டே இருக்கான். சாஞ்ச உடனே யானைமலை ஏறி பாருங்க, யானைமலை ஏறி ஏனையே போர்க்களமாக மாத்தினானாம். அந்த யானையே வந்து அம்பா அம்பாரி மலை ஏறி அவன் போர் செஞ்சிருக்கான். அப்படியே இறந்துட்டான். எனவேதான் அவனுக்கு ஆணை மேல் துஞ்சின தேவர் என்று பெயர் ராஜாயத்தனுக்கு. இந்த பராந்தகன் மிகப்பெரிய ஒரு சோகம், தன்னுடைய மகன் இளவரசன் அடுத்த சோழ மன்னன் இறந்து விட்டான் என்று மிகப்பெரிய ஒரு புத்திர சோகம். அதனாலே அவன் இறந்து போனான். மூணு வருஷம் தான் இருந்தான் அவன். அதுக்கப்புறம் தான் ஆட்சிக்கு வந்து யாருன்னா கண்டராதித்தன் ஆட்சிக்கு வந்தான். கண்டராதித்தன் எதுவுமே பண்ணல. தெரியும் உங்களுக்கு, செம்மியன் மாதேவி கேள்விப்பட்டிருக்கீங்களா? செம்மியன் மாதேவியுடைய கணவர் தான் கண்டராதித்தன். அவர் எதுவுமே பண்ணல. பத்து ஆண்டுகள் அப்படியே ஆட்சி பண்ணி போயிட்டாரு. ஆனால் கண்டராதித்தனுடைய தம்பி அவன்தான் அரிஞ்சய சோழன், அவன்தான் ராஜராஜனுடைய தாத்தா. அவன் என்ன பண்றான், எப்படியாவது, ஏன்னா இப்போ பாருங்களேன், ராஜா இறந்து போயிட்டானா, இறந்த பிறகு இந்த தொண்டை மண்டலத்தை ராஷ்டிரகூடர்கள் கைப்பற்றி கொண்டார்கள். அவ்வளவுதான். எது வரைக்கும்? நம்ம திருக்கோளூர் பகுதி வரைக்கும். அங்கிருந்து கர்நாடகா வந்து இந்த ராஷ்டிரகூடர்கள் கல்வெட்டுலாம் இருக்கு திருக்கோயிலூர்ல, குறிப்பா திருக்கோயிலூர், திருநாவலூர், திருவதிகை, விழுப்புரம் போன்ற பகுதியில வந்து இந்த ராஷ்டிரகூட மன்னனுடைய கல்வெட்டு அங்க இருக்கு. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் இந்த பகுதியை ஆட்சி பண்ணாங்க. சோழர்கள் பார்த்தாங்க, எப்படிடா எப்படியாவது பிடிக்கணுமே நம்ம பகுதியாச்சே, நம்ம சொந்தமான பகுதி என்று சொல்லி அதுல முயற்சி பண்ணவன் இந்த அரிஞ்சய சோழன். பாவம் ரெண்டு வருஷம் தான் ஆட்சி பண்ணான். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை, அது ஒரு ஒரு ஆண்டுல சொல்லப்படுது. இப்ப அவன் ஆட்சி காலத்துல எப்படியா மீட்கணும்ட்டு இங்கதான் சண்டை.
இப்போ ராஷ்டிரகூடமிருந்து சோழர்கள் இழந்த இந்த தொண்டை மண்டலத்தை மீட்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு படை, சோழ படை ஒரு பக்கம், ராஷ்டிரகூட படை ஒரு பக்கம். அதான் இப்போ திவா கூட அழகா சொன்னாரு, அப்டேட்ல கல்வெட்டு கண்டுபிடிச்சாங்க, அதான் அந்த கல்வெட்டு சொல்லுது. அப்போ இது வந்து ஆறு, இது இந்த ஆறை பற்றி கல்வெட்டுல பாத்தீங்கன்னா நுகா ஆறு அப்படின்னுது. இப்போ வந்து நிவா ஆறு என்று சொல்லப்படுது, பொன்னையாறு என்று சொல்லப்படுது. ஆனா கல்வெட்டுல நுகா ஆறு என்று சொல்லப்படுது. இந்த ஆற்றை அடுத்துள்ள ஊர் ஆற்றூர். எனவேதான் ஆற்றூர் துஞ்சின சேவர்னு சொல்றாங்க. ஆற்றூர்னா ஆற்றை அடுத்துள்ள ஊர். அப்ப இது ஆறு இருக்கு, இது பக்கத்து அந்த பக்கமும் இல்லை இந்த பக்கமும் ஊர், அந்த பக்கம் தான் இருக்கணும் ஊர் ஆற்றூர். இப்போ ராஷ்டிரகூட படைகளுக்கும் இந்த இழந்த பகுதியை மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்ற துடிப்போடு இருக்கிற பராந்தக சோழனுடைய கடைசி மகனான இந்த அரிஞ்சய சோழனுக்கு மிகப்பெரிய போர். இந்த போரில் அரிஞ்சய சோழன் இறந்து பட்டான், செத்து போயிட்டான். அரிஞ்சய சோழர் என்ன பண்ணாரு? அவர் அரசர், முன்ன செத்து இளவரசன், இப்ப அரசனே செத்து போயிட்டான். ரைட்டா? அதன் பிறகு அரிஞ்சய சோழனுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவன் அவனுடைய மகன் சுந்தர சோழன். சுந்தர சோழனுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவன் ராஜராஜன். இடையில ஆதித்தன் ஒருத்தர் இருக்கான். அவர் பாண்டிய நாட்டு போய் படையெடுத்து சென்று வென்று பாண்டியன் வென்று அதை அவனை கொன்று வந்தாரு. அதன் பிறகு அவர் சூழ்ச்சி செய்து கொலை செய்யப்பட்டார். ஆதித்த கரிகாலன் படிச்சிருப்பீங்க. அப்புறம் ராஜராஜன் ஆட்சிக்கு வரான். அவன் வந்து பார்க்கறான், தன்னுடைய தாத்தா இறந்து போனார்ல, அவர் அங்கே புதைச்சாங்கல்ல, ஒரு சமாதி கட்டணும்னு அவனுக்கு தோணிருக்கு. அதுதாங்க இப்ப இந்த ஊரு. அப்படி தன்னுடைய தாத்தா இறந்து போனார்ல அந்த ஆற்றூர், ஏன்னா ஆற்றூர்ல இறந்து போயிட்டார். துஞ்சின அப்படின்னா இறந்து போனார், தூங்கிட்டார். அப்ப ஆற்றூர் துஞ்சின தேவர். ஆக அரிஞ்சய சோழன் இந்த மேல்பாடி இந்த ஆத்துக்கு அந்தாண்ட அவர் இந்த போர்ல இறந்திருக்கு. ஏன்னா ரெண்டு வருஷம் ஆட்சி பண்ணாரு, அதுக்கான ஆதாரம் ஆற்றூர் துஞ்சின தேவர் என்று இவர் அழைக்கப்பட்டார். இப்ப சமீபத்தில் கல்வெட்டு கண்டுபிடிச்சாங்க இல்லையா, வள்ளிமலையில கல்வெட்டு கண்டுபிடிச்சாங்க. அது ராஷ்டிரகூட அரசன் மூன்றாம் கிருஷ்ணன் ஆகிய கண்ணரதனுடைய கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல தான் இன்னொன்னு வருது, ஆணைமேல் துஞ்சின தேவரை பற்றி வருது. அவங்க எதிரி விடவே இல்லை. இந்த கதை பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் கிருஷ்ணனுக்கும் இந்த ராஜாதிர அந்த கதை கர்நாடகா வரைக்கும் போயிருக்கு. அது பெரிய நேரம் பத்தாது அவ்வளோ சொன்னா, நான் ரொம்ப சுருக்கமாக அவங்க சொல்லிட்டேன். ஆர்வமுள்ளவர்கள் கதைகளை இன்னும் தேடி பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். அப்ப இங்கிருந்து போய் அங்கெல்லாம் நிறைய தானம் கொடுப்பான், என் வெற்றிக்கு உதவி பண்ணல அப்படின்ட்டு இரண்டாம் போதுன்னு பல ஊர்களை தரான். அந்த இரண்டாம் போது என்ன பண்ணா, தன்னுடைய படை தளபதி அம்ரதாவுக்கு ஊர்களை கொடுத்து ஒரு நாய் கேட்டான். உனக்கு என்ன வேணும், நாய் வேணும்னு கேட்டான். அந்த பேர் வந்து காளி. அந்த நாய்க்கு நடுகள் இன்னும் இருக்கு, மைசூர் வந்து அருங்காட்சியகம் இருக்கு. அந்த நாய் சொல்லும் போது தான் அந்த கதையெல்லாம் சொல்றானுங்க, ராஜாதித்தன் ஆனைமேல் துஞ்சின தேவர் அப்படின்னு. அப்படியான ஊர் இது. அப்ப ஒரு சோழ அரசன் போர் செய்து இறந்துபட்ட அவன் சமாதி, அந்த பள்ளிப்படை கோயில், அந்த ஊர் தான் இந்த மேல்பாடி ஊரு. இந்த மேல்பாடி பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு கோயில் இருக்கு. ஒன்று சோமநாதீஸ்வரர் கோயில், இன்னொன்று சோழீஸ்வரர் கோயில்.
கல்வெட்டுல பாத்தீங்கன்னா இத சோழ சிம்ம ஈஸ்வரம் உடைய மகாதேவர், இதுக்கு அரிஞ்சய ஈஸ்வரம், அரிஞ்சிகை ஈஸ்வரம் பேர். ரெண்டு கோயில். அப்ப ராஜராஜன் தன்னுடைய தாத்தா இறந்து போயிட்டாருன்னு இறந்து போன சமாதியில சமாதி இருக்கு, லிங்கம் இருக்கு. இவன் வந்து பெரிய அளவுல கோயில் கட்டியிருக்கான். இந்த கோயில் தஞ்சாவூர் கோயில் கட்டினாங்க இல்லையா, அதே காலகட்டத்தில் கட்டப்பட்ட கோயில், அவன் பள்ளிப்படை கோயில், சமாதி கோயில். ஆனால் இந்த கோயில் தஞ்சாவூர் கோயில் கட்டுவதற்கு முன்பாக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலே, அதாவது பதினோரு ஆண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் இந்த கோயில். இதுக்கு சோழேந்திர சிம்ம ஈஸ்வரமுடைய நாயனார் கோயில், இது அரிஞ்சிகை ஈஸ்வரமுடைய கோயில். ஆக ரெண்டு கோயில் இருக்கு. ரெண்டு கோயிலுமே ராஜராஜன் காலத்தில் கட்டப்பட்ட அற்புதமான ஒரு கோயில். ஆமா சார், எப்படி அற்புதன்றீங்களா? எல்லா கல்லுமே பச்சை கல், அதுவும் கீழே அதிட்டான முதல் கலசம் வரை இந்த பச்சை கல் தான். கலசமே, கலசம் நம்ம வைப்போம், கலசம்னா எப்படி செப்பு கலசம் வைப்போம், அதெல்லாம் இல்லை, அது கூட கல்லு தான், கலசம் கூட கல்லு தான். ஏன்னா இதெல்லாம் எல்லை பகுதி, சோழருக்கும் ராஷ்டிரகூடருக்குமான கர்நாடகா, நம்ம சொல்ல தமிழ்நாடு கர்நாடகா, அப்படியே எல்லை போர் நிறைய நடந்த ஒரு பகுதி, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பகுதி வேலூர்ல. ஏன்னா பள்ளிப்படை கோயில் வந்து மொத்தம் தமிழ்நாட்டுல ரெண்டு தான் இருக்கு, தெரிஞ்சது இருக்கலாம் சொல்லுவாங்க எல்லாரும், ஆனா தெளிவான ஆதாரம் ரெண்டு தான். ஒண்ணு இந்த ராஜராஜுடைய தாத்தாவான அரிஞ்சய சோழருக்காக கட்டப்பட்ட இந்த மேல்பாடி கோயில். இன்னும் ஒண்ணு ராஜராஜுடைய மனைவி வானவன் மாதேவிக்கு கட்டப்பட்ட கும்பகோணம் அதி அருகில் உள்ள பட்டீஸ்வரத்துல ராமநாத சாமி கோயில். அதான் ரெண்டு தான் இருக்கு. இவ்வளோ செய்தா சார் ராஜா அவனுக்கு காணாம், அதான் தேடணும், அது எங்க அழிஞ்சு போச்சே, அங்கதான் இருக்கு. ராஜராஜன் இல்லை. சோழர்களை பத்தி சொன்னா நிறைய சொல்லலாம், சாதாரணமா இல்லை. சோழர்கள் மிகப்பெரிய ஒரு பேரரசு. சோழர்கள் கடகடந்து தமிழோட வரலாற்றை உலகறிய செய்தவர்கள் உள்ளபடியே ஜாவா, சுமத்ரா, பர்மா, தாய்லாந்து, இலங்கை போன்ற நாடுகள் எல்லாம், மலேசிய கிடாரம், கங்கை வரை கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், ஈழம் கொண்டான், நிறைய இருக்கு. சோழர்கள் உண்மையிலேயே தமிழக வரலாற்றுல தமிழனுடைய வரலாற்றை உலகறிய செய்தவர்கள், நெம்மாந்து நிற்குமாறு செய்தவர்கள் சோழர்கள். எனவே சோழர்களை பத்தி நிறைய படிக்கணும் நம்ம சொல்றோம். அப்படியான ஒரு கோயில். மற்ற இதெல்லாம் வேற ஏதாவது சந்தேகம் அங்க போய் நம்ம கோயிலை பார்க்கலாம். இப்ப ராஜராஜ சோழன் பதினாலாவது ஆட்சி ஆண்டில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தஞ்சாவூர் கட்டு கோயில் கட்டுவதற்கு பதினோரு ஆண்டுக்கு முன்னாடியே இந்த கோயிலை சிவன் கோயிலை கட்டியிருக்கான். அந்த மேல்பாடி சோழேந்திர சிம்மேஸ்வரம் கோயிலில் எத்தனை ஆடுகள் இருக்கிறது வாங்க கணக்கு பார்ப்போம்னு வர அங்கிருந்து காஞ்சிபுரத்துல. நம்ம சொன்ன வெறும் வார்த்தை, அவர் சொன்னா திருமந்திரம். நம்ம வாய் வெறும் வாய், அவருக்கு திருவாய். நம்ம வெறுங்கை, அவருக்கு திருக்கை. நம்மளுக்கு வெறும் வயிறு, அவருக்கு திரு வயிறு.
கோயிலில் வெறுமனே சாமி மட்டும் நீங்க பார்க்கக்கூடாது. சமூகம் சார்ந்த செய்திகள் ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்த சமூகம் எப்படி இருந்தது, நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு அந்த வரலாற்று காலத்து போகணும். வீரத்தை மட்டும் சொல்ல, ரொம்ப அரிதான கல்வெட்டுல தன்னோட தோல்வியையும் தாம் பட்ட கஷ்டங்களையும் சொல்லியிருக்காங்க. வீரபாண்டியனுடைய தலையை வெட்டி அந்த தலையை கொண்டு வந்து தஞ்சாவூர் அரண்மனையில கம்பத்துல நட்டு வச்சுட்டான். அவ்வளோ வீர சாகசம். யாரு? ஆதித்த கரிகாலன்.